அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி டே சாட்டர்டே. இந்த டேயில் நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஜா செடி வாங்கி வச்சதுலேருந்து இதில் எப்போடா மொட்டு வரும், எப்போடா இது பூ பூக்கும், எப்போடா எடுத்து தலையில் வைக்கணுன்ட்டு அந்த மாதிரி ஃபீலாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ சுத்தமாக அதோட கான்செப்டே எனக்கு இல்லை, மைண்டு ஃபுல்லாக மாறிடுச்சு. இது வந்து ரோஜா செடி வந்து மொட்டு இல்லாமல் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்தது. நிஜமாகவே பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் எப்போ அது மொட்டு வந்ததோ அதோட தனி அழகே மாறிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அது மொட்டு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆசையாக நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்க்கும்போது அந்த ரோஜா செடி பூ பூக்கும்போது அதுக்கு இருக்கிற தனி சந்தோஷமே வேறங்க. நாம் வளர்த்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ரோஜா செடியில் வந்து பூ பூத்துச்சுன்னா அது வந்து பறித்து வைக்கிறதுக்கு மனசே வராதுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லவ் பேர்ட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து ஒரு பக்கம் இதை பார்க்கும்போது மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் இதுக்கு கிட்ட வந்து உட்காரும்போது அதோட சத்தம் கேட்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஆனாலும் ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப மனசு அதான் ஃப்ரீடமாக இருக்கிற பேர்ட்ஸை வந்து நம்ம அடைச்சி வச்சு ஏதோ நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்க மாதிரி ஏதோ சித்திரவதை பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்பப்போ வரும். இருந்தாலும் இதோட சவுண்டு பார்க்கும்போது நம்மளுக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். இது வெளியே போய் கஷ்டப்படுறதை விட நம்ம வந்து உள்ளேயே நல்லா சேஃப்டிக்காக பார்த்துக்கலான்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து நான் காலையில் டிஃபன் வந்து நான் முட்டை தொக்கும் நான் வந்து சப்பாத்தி தான் நான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் நான். சரி, மாவு பிசைஞ்சு வந்துட்டு சரி வெங்காய தக்காளி முட்டை குழம்புக்கு செஞ்சுக்கலான்ட்டு நான் இங்கே வந்து உட்காந்து நான் வெங்காய தக்காளி அரிஞ்சுன்னு இருக்கேன். இதோட சவுண்டு கேட்கும்போது ஒரு மைண்ட் வந்து ஒரு மாதிரியாக ரிலாக்ஸிங்காக இருக்குதுங்க. நான் வந்து இப்போது கட் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து முட்டை தொக்கு செஞ்சு முடிச்சிட்டேன். முட்டை தொக்கு செஞ்சு முடிச்சுட்டு சப்பாத்திக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முட்டை தொக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் இல்லாமல் இந்த மாதிரி தொக்காக செய்யும்போது அதோட டேஸ்ட் தனியாக இருக்கும். தேங்காய் அரைச்சி போடும்போது அதோட டேஸ்ட்டு மாறிடும். நான் வந்து தேங்காய் இல்லாமல் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். சரி, அதுக்குள்ளே பாப்பா என்ன பண்ணுறான்ட்டு பார்த்தா நல்லபடியாக பாப்பா வந்து வெளியே விளையாடின்னு தான் இருக்கான். பாப்பா விளையாடும் போது தாங்க நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எப்போ அவங்க பசங்க வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களோ அப்போ வந்து தூங்க வச்சுட்டோன்னா நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அந்த அடம் பிடிக்கும்போது அழுகை வந்து ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடும். அந்த அழுகையில் வந்து எவ்வளோ தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. சரி, இப்போ பெரிய பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்த்தோன்னா, பெரிய பாப்பா வந்து களிமண்ணை வச்சு ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடின்னு இருந்தால் சரி சந்தோஷம், ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு திசையில் விளையாடின்னு இருக்காங்க அப்படின்னு நம்ம வேலையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ட்டு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சு மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30ங்க. செம்ம உச்சி வெயில். இந்த 2-4 நாளாகவே என்னன்னு தெரியல, வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளியே போகலாமா வேணாமா அந்த மாதிரி டவுட்டாகவே இருக்குது. சரி, மீன் வந்து விற்றுட்டு வந்தாங்க.
சரி, நான் வந்து இப்போ மீன் தெருவில் விற்றுட்டு வந்தாங்க, நான் அதை வாங்கிட்டேன். இப்போ பாப்பா வந்து தூங்க வச்சா தான் நான் மீன் க்ளீன் பண்ணி அதை வந்து சமைக்க முடியும். பாப்பாவை ஒரு வழியாக தூங்க வச்சுட்டு மீன் வாங்கின மீனை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ வந்து வெளியே போய் என்னடா வாங்குறதுன்ட்டு யோசனை இருக்கும்போது நமக்கு வந்து அவங்களே வழியாக வந்து மீன் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம வாங்காமலையா இருக்க முடியும்? சரி ஓகே அதே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு மீன் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து நான் வந்து சமையல் வேலையும் முடிச்சிட்டேன். அப்போ கூட வெயில் வந்து கொஞ்சம் கூட கம்மியாகவே ஆகலை. வெயில் வந்து இன்றைக்கி ரொம்ப உச்சி வெயிலில் இருக்குது. நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம பசங்களுக்கு என்ன பிடிக்குதோன்ட்டு நம்ம கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் விஷயமா செய்யும்போது அதோட சந்தோஷம் வந்து தனி தாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வீடியோ நான் இவ்வளோ தாங்க நான் எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.